வணக்கம், welcome to Positive Geo Politics. நான் உங்க மணியன் கோபி. இப்போ எல்லாத்துக்கும் தெரியும், இந்தியா பாகிஸ்தான் நடுவே சண்டை நடந்துட்டு இருக்கு. இந்த சமயத்தில் பங்களாதேஷ்ல இருந்து நிறைய ஃபார்மர் ரிட்டையர்ட் ஆர்மி அஃபீஷியல்ஸ் வந்து ரொம்ப ப்ரொவோகேட்டிவ் ஸ்டேட்மெண்ட்ஸ் விட்டுட்டு இருக்காங்க. அதுல ரீசெண்டா மேஜர் ஜெனரல் ரிட்டையர்ட் ALM Fazlur Rahman அப்படிங்கிறவர் விட்ட ஸ்டேட்மெண்ட் தான் மிகப்பெரிய வைரலா போயிட்டு இருக்கு. பயங்கர ப்ரொவோகேட்டிவா இருக்குது. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியா வந்து பாகிஸ்தானை அட்டாக் பண்ண கிளம்புன உடனே அவங்க அதுல ஆக்குபைடா இருக்கும்போது நம்ம வந்து இந்தியாவோட நார்த் ஈஸ்ட்டை ஆக்குபை பண்ணிடணும். சிலிகுரி கார்டரை கட் பண்றோம், நார்த் ஈஸ்ட்டை ஃபுல்லாக ஆக்குபை பண்றோம், உங்க செவன் சிஸ்டர்ஸை வந்து நாங்கள் ஆக்குபை பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்மர் ஆர்மி ஆஃபீஸர், இப்போ முகமது யூனிஸோட ரொம்ப க்ளோஸா இருக்கக்கூடிய ஒரு பர்சனல் ரிட்டையர்டு, அஃப்கோர்ஸ் அவர் அஃபிஷியலாக கவர்மெண்ட் பொசிஷன்ல இல்ல, இருந்தாலும் இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு. இது மிகப்பெரிய ஷாக் எல்லாத்துக்குமே. அவர் அதை தாண்டி என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியா வந்து பாகிஸ்தானோட பயங்கர போர்ல வந்து மும்முரமா இருக்கும். அப்போ நம்ம சைனா கிட்ட ஹெல்ப் கேட்போம். எனிவே சைனா வந்து ஒரு கண்ணு வச்சிருக்கு இந்தியாவோட நார்த் ஈஸ்ட் மேல. அவங்க கூட சேர்ந்து நம்ம ஒரு ஜாயிண்ட் மிலிட்டரி ஆபரேஷன்ஸ் பண்ணி இந்த நார்த் ஈஸ்ட்டை கவர் பண்ணிடலாம் அப்படிங்கிறாங்க. நம்ம எப்பவுமே பொதுவாகவே என்ன பண்ணுவோம்னா, இந்த மாதிரி போர் நடக்கும்போது ஒரு போருக்கு நம்ம தயாராக மாட்டோம். எப்பவுமே நம்ம ரெண்டு போருக்கு தான் தயாராகும். டூ ஃப்ரண்ட் வார் தான் எப்பவுமே தயாராகும். ஏன்னா எப்பவுமே சைனா கூட பிரச்சனை வரும்போது பாகிஸ்தான் தாக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, பாகிஸ்தானோட பிரச்சனை வரும்போது சைனா தாக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதுனால எப்பவுமே டூ ஃப்ரண்ட் வார் பண்ணிட்டு இருப்போம். ஆனா இப்போ ரீசெண்டா ஃபார்மர் CDS Bipin Rawat G அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்தியாவோட ஃபார்மர் ஆர்மி ஆஃபீஸர் அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நம்ம வந்து எப்பவுமே ரெண்டு பண்ணுவோம். இனிமேல் இந்த சம்பவத்துக்கு அப்புறமா நம்ம என்ன, அதாவது இந்த பங்களாதேஷ் சம்பவம் இல்ல, இதுக்கு முன்னாடி நடந்த பாகிஸ்தான் சம்பவம், பஹல்காம் சம்பவத்துக்கு அப்புறமாவே அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நம்ம இனிமே ரெண்டரை வாருக்கு தயாராகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது என்ன ரெண்டரை வாரு, அப்ப அந்த அரை வார் எக்ஸ்ட்ரா என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ ரீசெண்டா இன்டெலிஜென்ஸ் பியூரோ வந்து இப்போ இந்தியாவோட நேஷனல் கேபிட்டல்ல ஒரு 5000 பாகிஸ்தானியர்கள் இருக்காங்க. பல வருஷமா அவங்க வந்து விசா கேன்சல் ஆனதுக்கு அப்புறமாவும் இந்தியாக்குள்ள பதுங்கி இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்டேட்லயுமே ஆயிரக்கணக்கான ஆக்சுவல் பாகிஸ்தானிஸே, அதாவது இங்க வந்து இந்தியன் ஐடென்டிட்டி வாங்கினவங்களாம் கிடையாது, விசா எக்ஸ்பயர் ஆகி இன்னும் நம்ம வந்து திருப்ப அனுப்பப்படாத பல வருஷங்களா 10 வருடங்களுக்கு மேல இங்க முன்னாடி வந்தவங்க இருக்கிறாங்க. அப்போ மகாராஷ்டிரால ஆயிரக்கணக்கில் இருக்காங்க, டெல்லியில 5000 பேர் இருக்காங்க, குஜராத்ல ஆயிரக்கணக்கில் இருக்கு. இந்த மாதிரிலாம் வந்து பார்டர் ஸ்டேட்டை தாண்டி இந்தியா ஃபுல்லா கணக்கெடுத்தா பல்லாயிரக்கணக்கான பேர் இருப்பாங்க. அவங்களையும் நம்ம வந்து எதிர்கொள்ளணும். அதனால இனிமே எப்பவுமே நம்ம ரெண்டு ஃப்ரண்ட் வார் கிடையாது, 2.5 ஃப்ரண்ட் வார்னு சொல்லியிருந்தார். இப்போ இந்த பங்களாதேஷோடைய ஃபார்மர் ஆஃபீஸர் வந்து பேசினதுக்கு அப்புறமா எல்லாரோட ஒப்பீனியன் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம இனிமே 3 ஃப்ரண்ட் வாருக்கு தயாரா இருக்கணும்ன்றது தெரிய வருது. ஏன் 3 ஃப்ரண்ட் வாருன்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு முன்னாடி முகமது யூனிஸ் அப்படிங்கிறவர் இப்போ ரீசெண்டா டெம்பரரியா பதவி இருக்கிறதுக்கு முன்னாடி ஷேக் ஹசீனா கவர்மெண்ட் இருக்க வரைக்கும் இந்தியாவுக்கு வந்து அது ரொம்ப நெருக்கமான கவர்மெண்டா இருந்துச்சு. அவங்களும் வளர்ச்சியில் இருந்தாங்க, இந்தியா கூட அவங்களும் நெருக்கமா இருந்தாங்க. இன்ஃபேக்ட் அவங்க இந்தியா கிட்ட தான் தஞ்சமும் அடைஞ்சாங்க. ஆனா இந்தியாவோட வளர்ச்சியை தடுக்கிறதுக்காகவும் இந்தியாவுடைய ஆக்ரோஷத்தை குறைக்கிறதுக்காகவும் அமெரிக்கா மாதிரி பல டீப் ஸ்டேட்டுகள் செஞ்ச வேலை தான் வந்து பங்களாதேஷோட அரசாங்கத்தை கவுத்தி அவங்களோட ஃபேவரட்டான முகமது யூனிஸை வந்து அங்க அரசாங்கத்தில் உட்கார வச்சாங்க.
இன்ஃபேக்ட் பாத்தீங்கன்னா ஜனநாயகமா தேர்ந்தெடுக்கப்பட்ட ஷேக் ஹசீனாவை கவுத்திட்டு இவங்க ஆர்டிபிஷியலா மேல இருந்து உட்கார வச்சவர் வந்து முகமது யூனிஸ். அவர் வந்ததுல இருந்தே ஆன்டி இந்தியா ஸ்டாண்ட் ரொம்ப எடுத்துட்டு இருக்காரு. மக்கள் மத்தியில ரேடிகலைசேஷன் ரொம்பவே ஜாஸ்தி ஆக்கிட்டு இருக்காங்க. இன்ஃபேக்ட் இப்ப பார்த்தோம்னு சொன்னா பாகிஸ்தானோட பங்களாதேஷ் தான் அதிகமான ரேடிகலைசேஷன் ஆக்கிட்டு இருக்காங்க. பாகிஸ்தானோட கொஞ்சம் பல காலமா டிஸ்பியூட்டட் ஏரியால தான் வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. பங்களாதேஷ் பாருங்க, நார்த் ஈஸ்ட்ல கை வைப்பாங்களாம். நார்த் ஈஸ்டுக்கும் அவங்களுக்கு என்ன சம்பந்தம்? நார்த் ஈஸ்டுக்கு வந்து டிஸ்பியூஷனுக்கு சம்பந்தமே கிடையாது. சைனா கூட கொஞ்சம் ஒரு குட்டியோண்ட ஏரியால டிஸ்பியூட் பண்றாங்க. இவங்க வெளிப்படையா நிறைய மக்கள் சோசியல் மீடியாலையும் சரி மொத்த நார்த் ஈஸ்டுமே கைப்பற்றுன்ற அளவுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால பங்களாதேஷோட ரேடிகலைசேஷன் ரொம்பவே ஜாஸ்தி ஆயிட்டு இருக்கு. இன்ஃபேக்ட் அவங்களுக்கு ஆர்மி கூட அவ்வளவு கிடையாது. ஆனா மக்கள் இப்படி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா இந்த மாதிரி பொலிட்டீஷியன்ஸ், டீப் ஸ்டேட், இந்த மாதிரி இந்திய விரோதிகள் எல்லாருக்குமே வந்து இது ஒரு வாய்ப்பா கிடைச்சு இது ஒரு ப்ரொவோகேட்டிவ் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால இவங்களை என்ன சொல்லலாம்னா நெஃபோரியஸ் ஈவில்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம நாடு பாருங்களேன், நம்ம நாடு இவ்வளவு பெரிய நாடு, பங்களாதேஷா இருந்தாலும் சரி பாகிஸ்தான் இருந்தாலும் சரி, சைஸ்ல நம்மளோட கம்மி, பாப்புலேஷன்ல நம்மளோட கம்மி, எக்கனாமில நம்மளோட கம்மி, ஆர்மி ஸ்ட்ரென்த்ல நம்மளோட கம்மி, நம்மளோட சக்தி குறைந்தான நாடுகள் தான் ரெண்டு பேருமே. ஆனா எப்பவுமே இந்தியாவோட மெயின் ஸ்ட்ரீமா இருந்தாலும் சரி, அரசியல்வாதிகளா இருந்தாலும் சரி, மெயினா கவர்னன்ஸ்ல இருக்கவங்க சரி, யாருமே வந்து பங்களாதேஷை நம்ம கைப்பற்றணும், பாகிஸ்தானை மொத்தமா நம்ம கைப்பற்றணும், இந்த மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை இருந்தே கிடையாது. நம்மளுக்கு ஒரு எக்ஸ்பான்ஷனான மைண்ட் செட்டே இருந்தது கிடையாது. ஆனா இவங்க பாருங்க தம் தூண்டு இருந்துகிட்டு இந்தியா மேல கை வைக்கிறேன்றாங்கன்னா இது எந்த அளவுக்கு வந்து அவங்களுடைய தப்பான மென்டாலிட்டியும் இந்தியாவோட பெருந்தன்மையும் காமிக்குது நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். வெள்ளக்காரனுடைய சூது வந்து இப்ப நீங்க தெளிவா பார்க்கலாம். இந்த மேப்பை பாத்தீங்கன்னாலே இந்தியா பாருங்க, நட்ட நடுவுல இந்தியாவுக்கு நடுவுல ஒரு நாடு பிரிச்சு கொடுத்துருக்காங்க பாருங்களேன். பாகிஸ்தான் ஒண்ணு பிரிச்சு கொடுத்தாங்க. ஆனா அதே பாகிஸ்தான் இப்பதான் பங்களாதேஷ்ன்ற பேரு, அப்போது பாகிஸ்தான் தானே. ஒரே நாடை பாருங்களேன், இந்தியாவுக்கு லெஃப்ட்ல ஒண்ணு ரைட்ல ஒண்ணுன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு குடைச்சல் கொடுக்கறதுக்காக மட்டுமே இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் பண்ணியிருந்தாங்க. சரி, அவங்க தான் வந்து நம்ம வீழணுன்றதுக்காக நம்மள ஆக்கிரமிப்பு பண்ணணுன்றதுக்காக அப்படி பண்ணாங்க. இங்க இருக்க நம்ம தலைவர்கள் ஒத்துக்கிட்டாங்க பாருங்களேன். நம்ம சாதாரணமா ஒரு இடம் வாங்க போனா கூட ஒரு பாதை இல்லாத இல்ல ஒரு குறுகிய பாதையோட நடுவுல ஒரு இடத்தோட இருந்ததுன்னா அது எவ்வளவு முட்டாள்தனமான பர்ச்சேஸா இருக்கும், முட்டாள்தனமான ஒரு டீலா இருக்கும். நம்ம சுதந்திரத்துல எந்த அளவுக்கு நம்ம வந்து தலையில மிளகா அரைச்சாங்க அப்படிங்கிறதுக்கு இந்த பங்களாதேஷே ஒரு முக்கியமான ஒரு உதாரணம். இன்ஃபேக்ட் இதையும் தாண்டி மிக பெருசா அவங்க ஹைதராபாடையுமே வந்து பாகிஸ்தானா அறிவிக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. நல்ல வேலையா இப்ப ஸ்டாச்சு ஆஃப் யூனிட்டி இவ்வளவு பெருசா வச்சிருக்கோம் இல்லையா, அந்த பட்டேல்ஜியோட ஒரு முன்னெடுப்புனால ஹைதராபாத் வந்து தப்பிச்சது. இல்ல யோசிச்சு பாருங்க, சவுத்துல நடுவுல ஒரு பாகிஸ்தான் மட்டும் இருந்திருந்துச்சுன்னா இப்ப பங்களாதேஷ் மாதிரி அது ஒரு வேற நாடா மாறி இருக்குமா இருக்கும். ஆனா நம்ம நாட்டுக்கு எவ்வளோ பெரிய ஒரு செக்யூரிட்டி ஒரு அபாயம் இருந்திருக்கும், சவுத் எவ்வளோ ஒரு ரெஸ்ட்லெஸ்ஸா இருந்திருக்கும். நம்மலாம் வந்து பட்டேலுக்கு நார்த் இந்தியாவோட குஜராத்தியர்களை விட அதிகமா நன்றி கடன் பட்டவங்க பட்டேல் அவர்களுக்கு வந்து சவுத் இந்தியன்ஸா தான் இருக்கணும். ஏன்னா இப்ப நார்த் இந்தியால அவ்வளோ கலவரம் இருக்கு, பங்களாதேஷ் ஊடுருவல் இருக்கு பங்களாதேஷ் கிட்ட. நார்த்ல பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் ஊடுருவல் இருக்கு, அவ்வளோ செக்யூரிட்டி பிரச்சனை இருக்கு, அவ்வளோ டெரரிஸ்ட் அட்டாக் இருக்கு. சவுத் சேஃபா இருக்குதுன்னா அதுக்கு முக்கியமான காரணம் நம்ம வந்து யாருமே எந்த பார்டரும் ஷேர் பண்ணல. ஒருவேளை பங்களாதேஷ் மாதிரி ஒரு கோமாளித்தனம் சவுத் இந்தியாலையும் ஹைதராபாத் பக்கத்துல வந்து ஒரு பாகிஸ்தான் அமைஞ்சிருந்துச்சுன்னா அப்பதான் வந்து இவங்களுக்கு இந்த அருமை தெரிஞ்சிருக்கும். நல்ல வேளை கடவுள் வந்து இதுக்காச்சும் கருணை காமிச்சு நம்மளை வந்து விட்டுருக்காரு. இப்ப முகமது யூனிஸ் வந்ததுக்கு அப்புறமா பாருங்களேன், நிறைய பிரச்சனைகள் இருக்கு, அவங்க நாடே ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. இப்ப நம்மளுக்கு அவங்க தொந்தரவு கொடுக்குறாங்க முகமது யூனிஸ் வந்ததுக்கு அப்புறம். அதெல்லாம் தாண்டி பங்களாதேஷ்க்கு இது எவ்வளவு பெரிய வீழ்ச்சின்னு பாருங்க. முகமது யூனிஸ் வர்றதுக்கு முன்னாடி பங்களாதேஷ் அவ்வளவு தூரம் வளர்ச்சியில் இருந்தது, இந்தியாவோட குரோத் ரேட்டோட போட்டி போட்டுட்டு இருக்க நிலைமையில் இருந்தாங்க.
இப்போ பார்த்தோம்னு சொன்னா 36 வருஷத்துல இல்லாத ஒரு ரொம்ப மோசமான ஒரு குரோத் ரேட் வந்து முதல் முறையா பங்களாதேஷ்க்கு வந்திருக்குன்னு சொல்றாங்க. அவங்களோட இன்வெஸ்டர்ஸ்லாம் அவங்கள விட்டு வெளியே போறாங்க. அவங்க ஒரு கரன்சி கிரைசிஸ்ல இருக்கிறாங்க. இன்ஃபேக்ட் ரிலேஷன்ஷிப் வித் இந்தியா ரொம்ப அதில் பாதாளத்துக்கு போய்கிட்டு இருக்குது. இதுக்கப்புறமா வந்து ட்ரம்ப்பும் வந்து டாரிஃப் போட்டிருக்காரு. இன்ஃபேக்ட் இந்தியா கூட ட்ரம்ப் வந்து டாரிஃப் ட்ரேட் டீல் முடிச்சதுக்கு அப்புறமா பங்களாதேஷ் கிட்ட ஆஃபர் கேட்பாரு. கண்டிப்பா பங்களாதேஷ்க்கும் அமெரிக்காவுக்கும் நல்ல ஒரு ட்ரேட் டீல் அமெரிக்கான வாய்ப்பே இல்லை. ஏன்னா ஏற்கனவே இந்த முகமது யூனிஸ்ங்கிறவர் வந்து யாரால பரிசு பெற்று யாரால வந்து டீப் ஸ்டேட் மூலமா உட்கார வச்சாருன்னா ஒபாமா அந்த டீம் மூலமா தான் வந்து உட்கார வச்சிருந்தார். அதனால அந்த சமயத்திலேயே முகமது யூனிஸ் நிறைய தடவை ட்ரம்ப் அவர்களை டைரக்டா பர்சனலா தாக்கிய நபர் வந்து முகமது யூனிஸ். அதனால அந்த மாதிரி ஒரு ஆள் கூட ட்ரம்ப் வந்து ஒரு 40-50% டாக்ஸ் போடுறதுக்கான வாய்ப்புகளும் பிரகாசமா இருக்கு. ஸோ இதெல்லாம் தான் பார்க்கும்போது தெரியுது, ஒரு தனி நபர் ஒரு தலைவர் வந்து நாட்டுக்கு எவ்வளவு பெரிய முக்கியம், அவங்க வந்து மற்ற நாடு தலைவர்களோட அவங்களுக்கு இருக்க வேண்டிய ரிலேஷன்ஷிப் எவ்வளவு முக்கியம், அது மொத்த நாடே எந்த அளவுக்கு பாதிக்குது காப்பாத்துதுங்கிறதுக்கெல்லாம் வந்து இந்த முகமது யூனிஸ் ஒரு உதாரணம். சரி, இவ்வளவு தூரம் நடந்துட்டு இருக்கு, நம்ம அரசாங்கத்துல இருந்து வந்து என்ன ஸ்டெப் எடுக்க போறாங்கன்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்க போறோம். இன்ஃபேக்ட் இது நடந்ததுக்கு அப்புறமாவே பங்களாதேஷ் அரசாங்கத்துல சொல்லிட்டாங்க, இது அவருடைய பர்சனல் கமெண்ட், இதுக்கும் அரசாங்கம் சம்பந்தமா கிடையாது, இந்த மாதிரியான ப்ரொவோகேட்டிவ் ஸ்டேட்மெண்ட் விடுறவங்களை வந்து நாங்க வந்து கண்டிக்கிறோம், இந்த மாதிரி பேசாதீங்கன்னு சொல்லி பங்களாதேஷ் அரசாங்கத்துல இருந்து அபிஷியலா சொல்லியிருக்காங்க. ஆனா அது பத்தாது, எல்லாருக்கும் தெரியும். மேலிடத்தோட ஒரு அங்கீகாரத்தோட அவங்களுடைய ஒரு அவங்களுக்கும் இதே மாதிரி சிந்தனை இருக்கிறதுனால இந்த மாதிரி பேசுறாங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். இது பொறுத்திருந்து பார்ப்போம் இந்தியா என்ன மாதிரி ஸ்டெப் எடுக்குதுன்னு சொல்லிட்டு. இதுக்கு நம்மளுடைய அதானி பவர் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ரிப்ளை கொடுத்திருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க இந்த இதெல்லாம் வெட்டி பேச்சு பேசாதீங்க, முதல்ல நீங்க கட்ட வேண்டிய எலக்ட்ரிசிட்டி பில்லை கட்டுங்க அப்படின்னு இருக்காங்க. எவ்வளவு ரூபாய்னா $900 மில்லியன். அவ்வளோ ரூபாய் கரண்ட் பில் கெட்ட வக்கில்ல, அதுக்கு வந்து பணம் இல்லை, அவ்வளோ கஷ்டத்துல இருக்கிற ஒரு நாடு இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அடுத்த நாடு ஆக்கிரமிப்பு பற்றி பேசிட்டு இருக்காங்க. எவ்வளோ பரிதாப நிலை அந்த மக்கள் மத்தியில. ஸோ அரசியல்வாதிகளை ஒழுங்கா புரிஞ்சுக்கலன்னு சொன்னா, இவங்க நடக்கிற சூழ்ச்சியை புரிஞ்சுக்காம ஒரு ஆக்ரோஷத்தில் நடந்துக்கிட்டாங்கன்னு சொன்னா ஒரு நாடே எவ்வளோ கஷ்டப்பட போகுது அப்படிங்கிறதுக்கு நம்ம பக்கத்துல இருக்க எக்ஸாம்பிள் வந்து பங்களாதேஷ். இப்போ வந்து அவங்க ஒழுங்கான டயத்துல பே பண்ணலைன்னா அடிஷனல் பெனல்ட்டி போட போறாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ இவ்வளோ ஒரு சோகமான நிலைமையில தான் பங்களாதேஷ் இருக்குது. இந்த மாதிரி சந்தர்ப்பங்கள்ல தான் நம்ம நாடு கலாச்சாரப்படி எவ்வளோ ஒரு ஆன்மீகமாகவும் எவ்வளோ ஒரு பெருந்தன்மையாகவும் இந்த மாதிரி சின்ன சின்ன பசங்களை கூட நம்ம இன்னுமே பண்ணல, நம்ம எது மாதிரியான ஒரு ஆக்ரோஷம் பண்ணல, எவ்வளோ நட்பு நாடாக நம்ம இருந்திருக்கிறோங்கிறதுக்கு ஒரு உதாரணம். இது நம்ம அடுத்த தலைமுறைக்கு வந்து கொண்டு போய் சேர்க்கணும். உங்களுடைய கமெண்ட்ஸ் வந்து தயவு செஞ்சு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் ஒரு பாசிட்டிவ் ஜியோ பாலிட்டிக்ஸ் வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம்.